மனிதர்களுக்கு வணக்கம். சென்ற காணொளியில் மூளையானது ஒவ்வொரு நொடிக்கும் இருவேறு காலங்களிலிருந்து வெவ்வேறு வழிகளில் தகவல் கடத்துவதை பற்றியும், அப்படி அந்த தகவல் உங்களுக்கு கடத்தப்பட்டால் உங்கள் எதிர்காலம் மாறியிருக்கும் என்பதை பார்த்தோம். அதன் தொடர்ச்சி. ஆனால் மூளைக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது அனைத்தும் உங்கள் பிரைமரி பிரெயின் அறியாது. காரணம், சப்கான்சியஸ் பிரெயின் நடந்ததை பற்றி உங்களிடம் தெரிவிக்காது. மாறாக உங்களையும் உங்கள் பிரைமரி பிரெயினையும் கட்டுப்படுத்தும். மேலே கூறியது ஓர் உதாரணம்தான். இதுபோல் பல நிகழ்வுகள் உண்டு. ஆனால் அதை ரிசீவ் செய்யும் நிகழ்கால மூளைதான் இங்கு மனிதர்களுக்கு இல்லை. இப்போது அப்படியே பின்னாடி யோசியுங்கள். காலவரிசையில் தற்போது அடுத்த இடமான எதிர்காலத்தில் உள்ளீர்கள். காரணம், தற்போது நீங்கள் சிந்திக்கப் போவது இறந்த காலத்தை பற்றி. இப்போது உங்களுக்கு யாம் எடுத்துரைத்தவை வைத்து ஒரு புரிதல் வந்திருக்கும் அல்லவா? இறந்த காலத்தில் பல நிகழ்வுகளை மாற்ற விரும்புவீர்கள். ஏனெனில் தற்போதைய நிகழ்காலம் எதிர்காலமாக உங்களுக்கு பரிணமித்துள்ளது. எதனால் என்றால் உங்கள் மூளை கடந்த காலத்தை அசைபோட இருப்பதால். இப்போது இருந்து 10 வருடம் முன்னே சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை மாற்ற எண்ணுவீர்கள் இல்லையா? ஆனால் இதன் முழு கட்டுப்பாடு சப்கான்சியஸ் பிரெயினிடம் இருப்பது உங்களுக்கு மேற்கூறிய உதாரணங்கள் மூலம் புரிந்திருக்கும் இல்லையா? இப்போதிருந்து கடந்த கால 10 வருடத்தை மாற்ற வேண்டும். அதற்கு என்னென்ன தேவை? தொடர்பை ஏற்படுத்த மூளை அங்கு தயாராக இருக்க வேண்டும். இல்லையேல் உள்ளுணர்வாகவோ அல்லது கனவாகவோ அல்லது வேறு செயல் மூலமாகவோ சொல்லப்பட்டிருக்கும். அதையும் மீறி அந்த நிகழ்வு நடந்திருக்கும். காரணம், அப்போது அந்த உள்ளுணர்வு, கனவு, வேறு தொடர்பு கொள்ளும் செயல் இவை யாவும் அலட்சியத்தால் அல்லது உங்கள் மூளை அதற்கு தயார்படுத்தாமையால் கடந்து சென்றிருப்பீர்கள்.
இதுதான் அடுத்து வரும் 50 வருடமோ அடுத்த வருடமோ கழித்தும் நடக்கப் போகிறது. காரணம், இப்போதும் நீங்கள் தயார்படுத்தவில்லை. காலவரிசையில் தற்போது நீங்கள் இறந்த காலத்தில் இருக்கிறீர்கள். இந்த இறந்த காலம் என்பது அடுத்து பரிணமிக்க இருக்கும் எதிர்கால தொடர்புடையது. இப்போது உங்களுக்கு இப்படி ஒரு வழி இருப்பது தெரியும். இந்த வழியே சென்று இலக்கை அடைந்தால் உங்களை நீங்களே எல்லா காலகட்டத்திலும் தகவமைத்து கொள்ளலாம் இல்லையா? இதற்கு பிரதானமாக இருக்கக்கூடிய கருவி எது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆம், அதுதான் உங்கள் மூளை. உங்கள் மூளை இன்றிலிருந்து இந்த நொடியிலிருந்து கட்டுப்படுத்திவிட்டீர்கள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த 5 நிமிடத்தில் ஒரு ரோட்டில் செல்லும் கார்களை பற்றிய தகவலை இறந்த காலத்தில் அனுப்ப முயற்சிப்பீர்கள். ஆனால் செல்லாது. இதற்கும் ஒரு காரணம் உண்டு. இது ஏன் என சிந்தித்து கீழே கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றிகள் பல.